அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கிய சுவையும் இலக்கண பாடல்களும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 5, ராமன் காலம். பாசியின் மேல் வைத்த கால்கள் வழுக்குதல் போல் பந்தம் என்னும் உறவின் கால்கள் வழுக்கியதால் தரையில் வீழ்ந்து பேசவும் இயலாதவன் போல் ஆன தயரத மன்னன். பாடல் எண் 603. தூசியது மறைந்த பின்னும் துன்பமதோ மறையாமல் பேசியவன் அலறினானே பிரிந்தான் என் இறை எனவே. பாசியில் கால் வழுக்குதல் போல் பந்தக்கால் சறுக்கி வீழ்ந்தோன் பேசிடவும் இயலான் போல் பேசிடவும் இயலான் போல் பேருளமும் நொறுங்கினானே. இதுவே 603வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். தூசியது மறைந்த பின்னும் துன்பமதோ மறையாமல் என்ற முதல் வரிக்கான விளக்கம், ராமன் முதலான மூவரையும் சுமந்த வண்ணம் வனவாச பயணத்திற்காக புறப்பட்டு சென்ற அந்த தேரானது மக்கள் கொண்ட அன்பின் வேகத்தால் ஆரம்பத்தில் சற்று நேரம் நகர முடியாமல் தடை ஏற்பட்டு நின்றாலும் கூட அந்த பயணமானது தொடர்ந்து தடைபடாமல் அதிவேகம் பெற்று தனது பயணத்தை அந்த தேரானது தொடர்ந்தது. அவ்வாறு புறப்பட்ட அத்தேரானது அதிக வேகம் பெற்று சென்ற காரணத்தால் அந்த தேரின் அதிக வேகம் காரணமாக அங்கே ஒரு புழுதி படலம் உருவானது. அந்த புழுதி படலமானது தயரதனுடைய கண்களுக்கும் தெரிந்தது. அவ்வாறு தெரிந்த புழுதி படலத்தை நோக்கியவாறே அதுவே ராமனை சுமந்த வண்ணம் செல்லுகின்ற தேர் என்று எண்ணியவாறே தயரதன் அந்த காட்சியை பார்த்து கொண்டே இருந்தான். அந்த நேரத்தில் தேரானது மறைவது போல் அந்த புழுதி படலமும் ஒரு நேரத்தில் அவனுடைய பார்வையை விட்டு மறைந்து போனது. அவ்வாறு அந்த புழுதி படலம் மறைந்தவுடனேயே தனது அன்பிற்குரிய ராமன் சென்ற தேரும் தனது பார்வையை விட்டு மறைந்து போய்விட்டதே என்று பெருந்துன்ப உணர்வு தயரதனுடைய மனத்தினை ஆக்கிரமித்தது. அந்த தேரால் விளைந்த புழுதியானது மறைந்த பின்னும் அவனுடைய உள்ளத்துள்ளே துன்பம் என்னும் புழுதி திரளானது மறைந்து போகாமல் அவனை மேலும் மேலும் துன்புறுத்தியது. தன்னுடைய மகனாகிய ராமன் பிரிந்து சென்று விட்டானே என்ற ஒரு துன்ப உணர்வு பெரும் துன்ப புழுதியாய் அவனுடைய உள்ளத்தை ஆக்கிரமித்தது. அதனால் பேசியவன் அலறினானே பிரிந்தான் என் இறையெனவே. அந்த துன்ப உணர்வினால் பேசிய தயரத மன்னன் துன்பத்தால் அலறினான். என்னுடைய மகன் இறை போன்ற இறைவனை போன்ற என்னுடைய மகன் பிரிந்து செல்கிறானே, என்று அவன் துன்பத்தால் அலறினான். பாசியில் கால் வழுக்குதல் போல் பந்தக்கால் சறுக்கி வீழ்ந்தோன். பாசியில் கால் வைத்தால் அந்த கால் வைத்தவருடைய கால்கள் வழுக்கி அவர் வீழ்வது போலவே பந்தக்கால் என்னும் உறவின் கால்கள் சறுக்கி அதனால் கீழே விழுந்த ஒருவன் பேசிடவும் இயலான் போல் பேருளமும் நொறுங்கினானே. அவ்வாறு பந்தக்கால் என்னும் உறவின் கால்கள் சறுக்கி வீழ்ந்ததால் நெஞ்சத்தில் காயமுற்று போன ஒருவன் அனுபவிக்கும் துன்பம் போல் தயரத மன்னனும் சறுக்கி அடிபெயர்ந்த மரம் போல் கீழே சறுக்கி வீழ்ந்து தன்னுடைய வேதனை தாங்க முடியாமல் பேசிடவும் இயலாத சூழ்நிலையை அடைந்து விட்டான். அதனால் அவனுடைய பேருளம் என்னும் பண்பு மிக்க உள்ளமும் கூட நொறுங்கி போனது. இதுவே 603வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 604வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.